அங்க பள்ளிக்கூடத்துக்கு போற புள்ள புத்தகத்தோட போகாம கத்தியோட போய் குத்திக்கிட்டு இருக்கான். சிந்தனை என்பதே சமூகத்தின் விளைச்சல். அப்ப எப்படிப்பட்ட சமூகத்தை இந்த நிலை மாறும்னா இன்னொரு தலைமுறை சரியாகி வந்து இதை மாத்தும் நினைச்சா அடுத்த தலைமுறை அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் இந்த நஞ்சு விழுந்தது எப்படி? கத்தி எடுத்து குத்தி ரத்தம் பார்க்கிற கொடிய மனநிலை அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள்ள எப்படி வருது? அப்ப கல்வி எதை போதிக்குது? அவன் வாழுகிற சமூகம், அதை சுற்று அந்த சூழ்நிலை எப்படி எப்படி அவனை உருவாக்கி இருக்கு? அந்த துணிவு எப்படி வருது? கத்தி எடுத்துட்டு போய் தன்னை வயதை ஒத்த சக மாணவனை வெட்டிடலாங்கிறத எப்படி வருது? எவ்வளவு நடுக்கமும் பயம் வருது பாரு. ஒரு தலைமுறை எப்படி தயாராகி வருது பாரு. எல்லா பள்ளிக்கூடங்கள், கல்லூரி வளாகங்கள்லையும் எல்லா வழிபாட்டு தலங்கள்லையும் போதைப் பொருள் இருக்கு. கஞ்சா சாக்லேட் விற்கிது, மிட்டாய் விற்கிது, திரவம் அது மட்டும் இல்லை, எல்லா வழியிலையும் போதை இருக்கு. இப்ப இது ஒரு குற்ற சமூகத்தை திட்டமிட்டு உருவாக்குது. இந்த அரசு அதை பத்தி கவலையும் படுறதில்ல, ஒன்றும் படுறதில்ல. சட்டம் இருக்கு, அதுல ஒழுங்கு இருக்கா? சட்டம் ஒழுங்கு, சட்டம் ஒழுங்கு, சட்டம் இருக்கு, அதுல ஒழுங்கு இருக்கா? ஒழுங்கு இருக்கா? ஏதாவது ஒரு கேள்விக்கு பதிலாவது சொல்றாங்களா? அறுபத்தி மூணு பேர் சாராயம் காய்ச்சி செத்து போயிட்டாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சி. அவர் திருப்பி தொண்ணூறு நாள்ல பிணையில வந்து மறுபடியும் சாராயம் காய்ச்சுறாரு. எந்த துணிவில காய்ச்சுறாரு? ஒன்னும் செய்யாது. ஏன்னா அரசு எல்லா பாதுகாப்பையும் அதிகாரம் கொடுக்குது. நீங்க செஞ்சிட முடியுமா? அப்படி யாராவது செஞ்சிட முடியுமா? அந்த துணிவு எப்படி வருது? அதிகாரத்தில் இருக்க அவங்க அதிகபட்ச நடவடிக்கை என்ன? அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றுவாங்க, காவல்துறை அதிகாரியை, அதான் மாவட்ட காவல்துறை அதிகாரியை பணியிட மாற்றுவாங்க. அதுதான் எல்லா குற்றங்களுக்கும். மயிலாடுதுறையில கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, அது கோயிலுக்கு பக்கத்திலே விற்கிறாங்கன்னு படிச்சுக்கிட்டு இருக்க ரெண்டு பிள்ளைகள், அதுல ஒரு ஒரு பிள்ளை என் கட்சி, எங்களுடைய பிள்ளை, ரெண்டு பேரையும் வெட்டியே கொன்னுட்டான். என்ன நடவடிக்கை இருந்திருக்கு? அதே தான் அந்த மாவட்ட ஆட்சியர் மாற்றம், அந்த காவல்துறை அதிகாரி மாற்றம். அரசுக்கு எந்த பொறுப்பும் இல்லை, அதுக்கு எந்த எதுவுமே தெரியாது, அரசுக்கு எதுவுமே தெரியாது. பாவம் அந்த அங்க இருக்க காவல்துறை அதிகாரி, அந்த மாவட்ட ஆட்சியர்கள் தான் எல்லா தவறையுமே. ஏன்னா அவங்க தான் ஊழல் போட்டு சாராயம் காய்ச்சி வீங்கன்னு சொல்றது எல்லாம் அவங்க தான். இது அப்படி ஒரு இது ஒரு அமைப்பு இருக்குது. இது என்ன பண்ணு? இதெல்லாம் நான் இல்லை, நீங்க இல்லை, இந்த நாட்டுல பிறந்த ஒவ்வொருத்தனும் வெக்கி தலைகுனியன் இதுக்கெல்லாம். அதான் திரும்ப திரும்ப சொல்றேன்ல, தனியா போடுவான், பொம்பளையில பிடிச்சி காய் பிடிச்சி சரவு பண்ணுவான், தாலியை தோடு தொங்கட்டான அத்துட்டு போவான், ராத்திரில ஆடு மாடுல திருடி வைப்பான், எல்லா சல்வாரித்தனமும் ஒருத்தன் பண்ணுவான். நான் கோயில்ல நாங்க மாரியம்மாவுக்கு முளைப்பாரி போட்டு காப்பு கட்டும் போது அவனும் மாலையை போட்டுருவான், அவனும் காப்பை கட்டிக்கிடுவான். அவ திடீர்னு திருவிழா வரும்போது சாமி ஆடுவான் பாருங்க, அந்த ஒரு நாள் புனிதன் ஆயிடுவான். அதுதான் இது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இதை வந்து குறை சொல்லி சரியில்லை தம்பி. இது நம்ம எல்லாருமே பொறுப்பேற்கணும். நானும் நீங்களும் எல்லாருக்குமே இந்த கடமை இருக்கு. இது என்ன என்ன வருதுன்னா, நம்ம கல்வி வந்து ஒழுக்கத்தை நன்னெறிய கற்பிக்கல.
கற்பிக்கல. அவர் அவங்க இப்ப நம்ம பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அந்த அவர் வாழ்ற சமூக சூழல் எல்லாமே அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியிருக்கு. ஒரு குற்றம்னா அவன் ரூசோ சொல்றான் பாருங்க, நீ குற்றவாளியை பிடித்து தூக்கல போடுறதுலயே நீ வந்து கவனமா இருக்க, அவன் குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சு அதை தூக்கல போடுன்றான். அப்ப அதுதான் சரியா இருக்கும். இந்த பிள்ளைகள் இப்படி செய்வதற்கு காரணம் என்ன, அதுக்கான காரணம், அந்த காரணத்தை கண்டுபிடிச்சு அதை களைவதுதான் நிரந்தர தீர்வா இருக்க முடியுமே ஒழிய, ஒரு தவறு தவறு செய்யறவரை தண்டிச்சு தண்டிச்சுட்டு போனா அந்த தவறுக்கான காரணம் அப்படியே இருக்கும்போது வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர்தான் புரட்சிங்கிறான். அதை செய்ய வந்த பிள்ளைகள் நீங்க இந்த மது, மதம், சாதி, போதை, இந்த ஏழு, பசி, வறுமை, பட்டினி, ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, அடக்குமுறை, ஒடு இதெல்லாம் இல்லாத ஒரு தேசம் படைக்கணும்னா அது புரட்சியால மட்டும்தான் முடியும். அந்த மகத்தான மக்கள் புரட்சிக்கான பணியை தொடர்ந்து நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுல போய் நீங்க அண்ணா அவரோட சேர்ந்துருங்கண்ணா, இவரோட சேர்ந்துருங்கண்ணா, உங்களுக்கெல்லாம் என்ன ஒன் ஆஃப் the பார்ட்டியாக்கி என்னையும் ஜோலியை முடிச்சு விட்டுறணும்னா நீங்க நீங்களும் பத்து பதினஞ்சு வருஷம் ஆசைப்படுறீங்க, நானும் சிக்காம ஓடிட்டுறேன். நான் என்ன இங்க இருக்க ஐயா கருணாநிதி, அம்மையார் ஜெயலலிதா இவங்களை பார்த்து அரசியல் செய்ய வந்த பையன் நினைச்சிருக்கீங்களா? அப்படி ஆள் நினைச்சிருக்கீங்களா? உலக நாடுகள்லாம் எதிர்த்த போதும் ஒரு ஆளா நின்னு சண்டை செஞ்ச தலைவனின் பிள்ளை நாங்க. விடுங்க, அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் இல்லை. வேற ஏதாவது கேளுங்க.
சார், இவ்வளோ இத்தனை ஆண்டு கால போராட்டம், தொடர்ச்சி அதிகாரத்தை ஏற்கனவே பேசிட்டு இருக்கீங்க, இவ்வளோ அடக்குமுறை சந்திச்சிருக்கீங்க, தொடர்ச்சியான தேர்தல் பயணம். ஆஹ் இந்த தேர்தல் பயணத்துல உங்களுக்கு சலிப்பு தட்டவே இல்லை சார்? தொடர்ச்சியாக அப்படி பெருசாகிட்டே இருக்கு.
அது சலிப்பு இப்படி வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வாரோடி பாரதி எங்க பாட்டன். எங்க தலைவர் எங்களுக்கு கற்பிச்சது, சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்யாது. உயர்ந்த லட்சியமும் நோக்கமும் கொண்ட ஒருத்தனை வந்து இந்த தற்காலிக தோல்விகளோ இதெல்லாம் அடக்குமுறையோ ஒடுக்குமுறையோ சிறையோ வழக்கோ அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. நாங்க வந்து நீங்க நாங்க செய்யறதெல்லாம் அது என்ன, இப்ப என் மொழிக்காக வந்து உடம்புல நெருப்பை கொட்டி வெந்து செத்தவன், காவிரி நதிநீருக்காக என் தம்பி விக்னேஷ் செத்தான், ஏழு பேர் மூணு அண்ணங்க விடுதலைக்காக என் தங்கச்சி செங்கொடி செத்தா, ஈழ படுகொலையை தடுக்க என் தம்பி முத்துக்குமார் செத்தான். என் தலைவனே சொன்னது, நாம வந்து களத்துல போராடுறோம், எதிரியோட சண்டை செய்யறோம், அவன் ஒரு தோட்டா நெஞ்சில பட்டா இறந்துரும், உடனே மரணம் நிகழ்ந்துருது. ஒருவேளை எதிரி கையில சிக்கிட்டா நெஞ்சில விஷக்குப்பிற்கு கடிச்சா அடுத்த நொடியில மரணம் நிகழ்ந்துருது. ஆனா அதை விட பெரிய வீரம் வந்து உடம்புல எண்ணெய் வெறி எண்ணெயை கொட்டிக்கிட்டு நெருப்பை பத்த வச்சு சிறுக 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 வெந்து வெந்து உயிரை கொடுக்கறது இருக்குல்ல, அதான் ஆகப்பெரிய வீரம். அந்த வீரம் தமிழ்நாட்டுலதான் இருந்ததுங்கிறாரு. அதை வார்த்து வளர்த்து எடுக்காம அதை பார்த்த நாங்க போராளிகள் ஆயிட்டோம், நீங்க வாக்காளிகள் ஆயிட்டீங்களே தம்பின்னு என்று சொன்னது இன்னும் என் காதுல கேக்குது, உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். அதனால அது ஒண்ணுமே கிடையாது. எங்கள் முன்னவர்கள் செய்த ஈகத்துல நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அண்ணன் படுற அவமானம் ஏச்சு பேத்துல இன்னும் எங்க தலைவரை மட்டும் நூறு விழுக்காடு ஏத்துக்கிட்டாங்களே. காந்தி மேல விமர்சனம் இல்லையா? எங்க தாத்தா காமராஜர் தெய்வ திரும்ப முத்துராமலிங்க எங்க பாட்டன் வஉசி மேல விமர்சனம் இல்லையா? இவனுக்கு விமர்சனம் இல்லைன்னா விமோச்சனம் இல்லை, தூங்க மாட்டான், அடுத்தவனை குறை சொல்லிட்டே இருக்கணும் அவனுக்கு. அதனால அதை போய் பொருள்படுத்தி இருக்க வேண்டியதில்லை. எனக்கு ஒரு சோர்வும் இல்லை. சோர்வு அடைகிற ஆள் மாதிரி இருக்கா?
இல்ல அப்படி இருக்கா? இப்ப பாருங்க, மத்தவங்க எல்லாம் கூட்டணி போயிட்டு இருக்காங்க. நாங்க அடுத்த தேர்தலை எப்படி சந்திக்கிறது கூட்டம் கூட்டமா பேசி பேசி போயிட்டு இருக்கோம். நூறு வேட்பாளருக்கு மேல தேர்வு பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இருநூத்தி முப்பத்தி நாலுல வந்து நூத்தி முப்பத்தி நாலு பேர் இளைஞர் இளைஞர்களுக்கு கொடுப்பேன். இவன்லாம் ஒரு வேட்பாளரான்னு ஒளி வாங்கி நீட்னான்னு வச்சுக்க, கொண்டே வருவான் அவனைய. அவ்வளவு பெரிய ஆளுகளா வச்சிருக்கேன். சரிங்க, சும்மா அதெல்லாம்.
உள்ளாட்சிகள்ல வந்து சட்டம் இந்த மாதிரி மாநில சுயாட்சிக்கு சட்டம்.
மாநில தன்னாட்சியை என்னைக்கு பேசுறீங்க? என்னைக்கு பேசுறீங்க? மாநில சுயாட்சியில எது எது வருது? மாநில சுயாட்சியில எது எது வருது? கல்வி உரிமை வருதா? மருத்துவ உரிமை வருதா? வரி உரி வருதா? போக்குவரத்து சாலை போடுதல் பராமரித்தது இதெல்லாம் வருதா? எதெல்லாம் மாநில உரிமையில வருது? மாநில சுயாட்சி சரி, அது நாங்க தன்னாட்சிங்கிற நீங்க சுயாட்சி சரி, ஏதோ ஒரு ஆட்சி என்னைக்கு போடுறீங்க? என்ன நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சியில் உட்கார்ந்துருக்கீங்க, உடனே மாநில தன்னாட்சியை கேட்குறீங்களா? பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியா மத்திய அமைச்சரவையில இந்திய ஒன்றிய ஆட்சி அவையில இருந்த ஒரு கட்சி, ஒரு மாநில கட்சி திமுக தான். அன்னைக்கெல்லாம் இந்த மாநில தன்னாட்சியை கேட்டு போறாது. மாநில தன்னாட்சி யார்கிட்ட கேட்குறீங்க? பிஜேபி அரசு கிட்ட. அது மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதே தவறுன்னு பேசுது. அதுகிட்ட போய் நீங்க மாநில தன்னாட்சி கேட்குறீங்க. ஒரு மாநில தன்னாட்சி என்பதே அந்த மாநிலத்தை அந்த மாநிலத்தின் மகன், அந்த மண்ணின் மகன், அந்த மண்ணை சார்ந்த அந்த இனத்தின் மகன் ஆள்வதான் முதன்மையான உரிமை. மாநில உரிமையிலே மிக முதன்மையான உரிமை. வந்த போனவெல்லாம் நாட்டை ஆண்டுட்டு எல்லா உரிமையும் பறி கொடுத்துட்டு என் மலையை வெட்டி கட். நீங்க ஒரு கேள்வி கேட்கிற அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. கேரளாவில் மலை இருக்குதா இல்லையா? இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடக்கம் எங்க? கேரளால. கேரளாவுக்கு விழிங்கத்துல துறைமுகம், கேரளாவில் கட்டடங்கள், கேரளாவில் சாலை போடுதல். இதற்கு ஏன் அவர்கள் மலையை வெட்டாமல் கன்னியாகுமரியில் இருக்கிற அந்த என்னுடைய மலையை, மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி ஏன் ஏத்திட்டு போகணும்? ஏன் ஏத்திக்கிட்டு போகணும்? கர்நாடகால மலை இருக்கா இல்லையா? இருக்கு. அப்ப ஏன் என்னுடைய தருமபுரி கிருஷ்ணகிரியில இருந்த மலையை அவர் யுவராஜ் அந்த பாரவுந்து சங்கத்தின் தலைவர் ஒரு நாள் பெர் டே, ஒரு நாளைக்கு லட்சம் டன் போகுதுன்ற, லட்சம் டன் போகுதுன்ற ஒரு நாளைக்கு. அப்படின்னா ஓராண்டு, ஒரு மாசம் ஓராண்டு மலை எங்க இருக்கும்? மழை இல்லைன்னா நிலம் பாலைவனம் ஆயிரும். மழை இல்லாத நிலம் பாலைவனம் தெரியாதா? எந்த அதிகாரத்தில இந்த மலை அரையங்களை நீங்க வளர்க்க முடியும்? ஒரு அடிப்படை அறிவு தானே இது. என் தம்பி கோபி நாயனா இருக்க பகுத்தறிவுங்கிறது என்ன? மலையை வெட்டக்கூடாதுடா, அது தாயின் முளை மார்பு போல பூமி தாயின் மலை மார்புடான்னு ஒரு அடிப்படை அறிவு தானே பகுத்தறிவு. அது இல்ல உனக்கு. மனித உடலுக்கு தோல் மாதிரி ஆத்துக்கு மணல், உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி நீர் தேக்கி மணல் அது அல்லக்கூடாத ஆறு செத்து போகும். இந்த அடிப்படை அறிவு இல்லை உனக்கு. எப்படி வீடு கட்டுறதுன்ற? இத்தனாயிரம் ஆண்டுகளா வாழ்ந்து கோட்டை கட்டி ஆண்ட ஒரு இனம் ஆத்த கொன்னு மலையை நொறுக்கித்தான் கோட்டை கட்டிச்சா? என் பாட்டங்க இத்தனை வீடு, நாங்கெல்லாம் வீடு கட்டி வாழ்ந்தது இந்த இந்த நாட்டில் இருக்க ஆத்து மணல் அள்ளி அள்ளி மொத்தமா தின்னா. இந்த மண்ணின் மக்களின் மணல் தேவைக்கு மட்டும்தான் ஆற்று மணல் அள்ளப்பட்டதா? யாரு மனச்சான்றோட பதில் சொல்வா? அரபு நாட்டுல விற்கல, அருகில் இருக்கிற மற்ற மாநிலங்கள்ல விற்கல. இங்க பாலாற்று மணல், இங்க தாமிரபரணி ஆற்று மணல், இங்க இந்த மணல் கிடைக்கும்னு எழுதி வச்சு கேரளா கர்நாடகால விற்கல.
என்ன உரிமை நீங்க பாதுகாக்க போறீங்க? எனக்கு காவிரியில் இருக்கிற நதிநீர் உரிமை இருக்கா? எனக்கு நானூத்தி பத்து டிஎம்சி தண்ணி வந்துகிட்டு இருந்ததுல ஏன் நூத்தி ஐம்பது டிஎம்சி ஐம்பது டிஎம்சிக்கு போய் மண்டியிட வேண்டிய நிலைமையை உருவாக்குறது இந்த திமுக, இந்த காங்கிரஸ். யாருக்கிட்ட கேட்கறீங்க தன்னாட்சி? யார் தரப்போறா? யார் தரப்போறா? சாதிவாரி கணக்கெடுப்பு அது மத்திய அரசு எடுக்கணும். உங்களோட கூட்டணி வச்சிருக்கிற தெலுங்கானால இருக்க காங்கிரஸ் எடுக்குது, கர்நாடகால இருக்கிறது எடுக்குது, எல்லாம் எடுக்குது. நீங்க எடுக்கணும், அது சாட்டி விட்டுறணும். இஸ்லாமிய சிறை கைதி அது ஆளுநர் கையெழுத்து பண்ணல, அவர் போட மாட்டாருன்னு தெரியுது. அவர் R S S member of R S S, அவர் எப்படி இஸ்லாமிய சிறை கைதிக்கு விடுதலைக்கு போடுவாரு? அப்ப வாக்கு கேட்கும்போது என்ன கேட்டிருக்கணும்? ஆளுநர் கையெழுத்து போட்டா விடுதலை செய்யறேன் அப்படி சொல்லியிருக்கணும். குடும்ப தலைவிக்கு ஆயிரம் நீங்க ஓட்டு வந்த பிறகு என்ன சொல்றீங்க? தகுதியானவன். ஏன் ஆத்தாராக்கா தகுதியை பார்க்க நீ உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? எங்க அம்மாவுக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்ல. இதெல்லாம் சேட்டை தானே. அப்ப வாக்கு கேட்கும்போது சொல்லியிருக்கணும், தகுதியான குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், போயான்ட்டு போயிருப்பான். எல்லாமே ஏமாற்று, எல்லாமே ஏமாற்று. இப்ப திடீர்னு தேர்தல் வரும்போது ஏன் இந்த பாசம் வருது? அண்ணாட்சியில எது வருது? மொழி உரிமை இருக்கு. முதல்ல மொழி இருக்குதா? என் தாய்மொழியில படிக்க உரிமை இருக்கா? படிச்சா அதுக்கு வேலை கிடைக்குமா? அதை கொடுத்திருக்கல. கர்நாடகால தனியார் முதலாளிகள் வந்து தொழிற்சாலை தொடங்கினாலும் அதுல நூறு விழுக்காடு கர்நாடகர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னா வான்றான். அப்படி ஒரு சட்ட அப்படி இருக்க, அப்படி ஒரு பாதுகாப்பு இருக்க. உயர்நீதிமன்றம் சொல்லுது, தமிழ்ல படிச்சவங்களுக்கு ஒரு இருபது விழுக்காடாவது வேலை வாய்ப்பு கொடுங்கணும். உயர்நீதிமன்றம் கெஞ்சுது. இதுக்கு பேரு தமிழ்நாடு. கேட்டா சும்மா மாநகராட்சி கட்டடங்களையும் அரசு அலுவலகங்களையும் தமிழ் வாழ்கன்னு எழுதுனா வாழ்ந்துருமா? உள்ள கோப்புகள்ல உள்ள இருக்க கோப்புகள்ல தமிழ் இருக்கா? இன்னைக்கு தான் இத்தனை நாள் கழிச்சு அரசாணை தமிழ்ல வெளியிடுவோம் அப்படின்னு. உங்களை எல்லாம் நாங்க எப்படி எப்படி எடுத்துக்கிறது? நாங்க எங்களுக்கு இந்த கச்சத்தீவு பறி போனது, காவிரி நதிநீர் போனது, அதெல்லாம் விட பெரிய வருத்தம் இருக்கு. எங்களை நீங்க இந்த என் பங்காளி சொல்ற மாதிரி எங்களை வச்சு காமெடி காமெடி பண்ணல வரல, அது மாதிரி எங்களெல்லாம் ஒரு அறவாக்காட்டு பயமக்கா, அரசியல் தெளிவு, அறிவு அறிவு இல்ல, சுத்தமா அறிவிட்டா அறிவில்லாத மக்கள், அரசியல் தெளிவோ புரிதலோ இல்லாத ஒரு கூட்டம் நினைச்சுக்கிட்டு எங்களெல்லாம் என்னவா நீங்க கருதிக்கிட்டு வேலை செய்றீங்க? என்னது எப்படி நினைச்சிருக்கீங்க எங்களை? சுத்த பைத்தியக்கார பையன் மக்கள் இவங்க. அதை ஏதோ பேசுனா அதை நாங்கள் அதை தேர்தல் நேரத்துல பேசணும்ல. கச்சத்தீவை மீட்பிற்கு தீர்மானம், மாநில தன்னாட்சிக்கு தீர்மானம், அது நீட்டு தேர்வுக்கு எதிரான தீர்மானம் படிக்கணும்ல. அதையும் கூட அப்படி மனசுல இருந்து சொல்ல தெரியாது, பார்த்தா படிக்கணும். நீங்க போட்ட தீர்மானம் தாங்க, அப்படி நெஞ்சில வச்சு சொல்லுங்க. அது எப்படி? ஒரு தலைவனுக்கு உள்ளத்திலிருந்து வரணும் வரணும் வார்த்தைகள். மக்களின் பிரச்சனை மனசுல இருந்து வரணும், உதட்டுல இருந்து வந்து மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்து படிக்கிறேன் எப்படி தலைவனா இருக்க முடியும்? அப்புறம் வந்து திடீர்னு உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனைன்னு நாங்க ஒரே கும்பிட, ஐயா அறுபத்தஞ்சு வருஷமா நீங்க தாயா பிரச்சனை எங்களுக்கு, வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. பிரச்சனையே இவங்க தான், இவர்கள் இவர்கள் ஆட்சி முறை. இதுல இருந்து
கொள்கை வேற, தேர்தல் கூட்டணி வேற.
ஏயாது
அதிமுகவும் சொல்றாங்கல்ல அதே.
அது அவர்களுக்கு, எங்களுக்கு இல்லை. இத்தனை தம்பிமார் இருக்கிறீங்க, இவ்வளவு படிச்ச பிள்ளைங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பும் கடமை இருக்கு. ஊடகத்துல நற்செய்திகளை நல்ல கருத்துக்களை கொண்டு போய் விதைக்கிறது. நீங்க சொல்லுங்க, கூட்டணி இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு கேட்கிற நீங்க, கொள்கை இல்லாம எப்படி வெல்ல முடியும்னு ஒருத்தரை கூட கேட்கலையே. கொள்கை முக்கியமா கூட்டணி முக்கியமா? கூடி கொள்ளையடிச்சா கூடி கொலை செஞ்சா சரின்னு ஏற்கிறீங்களா? உலகத்துல நீங்க சொல்லுங்க, நெருப்பை எப்படி நெருப்பை வச்சு அணைப்பீங்க? நெருப்பை தண்ணீர் வச்சு தானே அணைக்கணும், அப்படித்தானே? தீமையை எப்படி தீமையை வச்சு ஒழிப்பீங்க? நீங்க உலகத்துல இருக்க எல்லா சித்தாந்தங்களும் எடுத்துக்க. இறைமகன் இயேசுகிட்ட போங்க, இறை தூதர் நபிகள் நாயகத்திட்ட போங்க, இல்ல பகவான் கிருஷ்ண பரமாத்மாட்ட போங்க, இல்ல சித்தர்கள் ஞானிகள் யோகியிட்ட போங்க. தீமையை நன்மையை வச்சுத்தான் ஒழிக்க முடியும். அதுதான் எல்லா ஞானிகளும் மேதைகளும் நமக்கு கற்பிச்சது. தீமைக்கு மாற்று எப்படி இன்னொரு தீமை? சரி, திமுக அதிமுக, அதிமுக போயிடுறோம், ஐயா போயிடுறோம். ஊழலா லஞ்சத்தை ஒழிக்கணும். எப்படி ஒழிப்பிய? மது ஒழிக்கணும். இங்க மது இருக்குதா இல்லையா? அவன் அறுபத்தஞ்சு ரூபா கமிஷன் வாங்கினா கூட இருபத்தஞ்சு ரூபா போட்டு வாங்குவானே ஒழிய, ஏதாவது இருக்குன்னு சொல்லு. இல்ல எதுல மாறுதல் சொல்லுங்க. அந்த கொடியில அண்ணா இருக்காரு, அங்க இல்ல, அவ்வளவுதான். பார்ட்டி சேஞ்ச் இருக்கு, பாலிசி சேஞ்ச் இருக்கா சொல்லுங்க தம்பி. நாங்க வந்தது தெளிவாய்க்கிறணும். ஒவ்வொரு தடவையும் இந்த கேள்வி எழுப்பக்கூடாது. ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்துக்கு வரல. நாங்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியவாதிகள், கட்டிய கட்டடத்திற்கு வெள்ளையடிக்க வந்த சீர்திருத்தவாதிகள் அல்ல. இந்த கட்டடத்தை தகர்த்து விட்டு புத்தம் புதிதாக ஒரு மாற்று கட்டடத்தை கட்ட வந்தவர்கள். அதைத்தான் இளைய புரட்சியாளன் பகத்சிங்களுக்கு கற்பிச்சிருக்கான். இந்த நூற்றாண்டுல ஒரு கோயில் இறைவனுக்கு முன்னாடி ஒரு விரும்பி சாமியை ஒன்னா நின்று கும்பிட முடியல. அவ்வளவு சாதிய தீண்டாமையும் அவ்வளவு ஒரு இது இருக்கு. ஒரு என்னை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் கொண்ட சக மனிதனை நான் என்னிலும் தாழ்ந்தவன், நான் அவனிலும் உயர்ந்தவன் என்று தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காண்கிற ஒரு மனநிலை என்பது மன நோயை தவிர வேற என்னவா இருக்க முடியும்? என்னவா இருக்க முடியும்? பிறப்பின் அடிப்படையில் எத்தனை காலம் இருக்கு பாருங்க. பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதம் பாராட்டுகிற அந்த கோட்பாட்டை நொறுக்காம நீங்க என்ன சாதிக்க போறீங்க? பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு பாடி எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு. யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தானே தாத்தன் பட்டுக்கோட்டை பாடுறான். எவ்வளவு பேர் இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானேங்கிறார் புரட்சி பாவலர். சாதிகள் இல்லையடி பாப்பாங்கிற அவ என்ன எதுக்கு சொல்றா? அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காவது அந்த நல்விதையை நெஞ்சில விதைப்போன்னு நினைச்சுதான் அவன் பாப்பாவுக்கு பாடுறான். ஏன் தாத்தாவுக்கோ அப்பாவுக்கோ பாடல? அடுத்த தலைமுறையை தயார் செய்யணும்னு நினைச்சான் பாரதி. அது இப்படி வந்து நிக்குது. இந்த திராவிட ஆட்சி எப்பவுமே ஓட்ட குறி வைக்கும். நாட்டை பத்தி கவலைப்படாது, மக்களை பற்றி கவலைப்படாது.
இப்ப இங்க எதை பண்ணா இந்த சாதி ஓட்டு போயிடும், இங்க போனா இந்த சாதி ஓட்டு போயிடும். அதே தான் வேங்கை வயல்லையும் வேங்கை வாசல்லையும் அதே தான் பண்ணிச்சு, அதை பண்ணிச்சு. இப்ப நாகப்பட்டினத்துல வந்து ஒரு உயர் சாதி சுடுகாட்டு வழியே தாழ்ந்த சாதிக்கார ஒரு மகன் இறந்துட்டாரு. அந்த சுடுகாட்டு வழியே அவரை உடலை எடுத்துட்டு போக விடலை. அது ரொம்ப கலவரமாச்சு. அப்ப மாவட்ட ஆட்சியர் போய் மாற்று பாதை தாரேன் அதுல கொண்டு போங்கன்னு தான் சொன்னாரு. வெளியே போங்க, யார் தடுக்கிறான்னு பாப்போம்னு சொல்லு. அப்ப அரசே தீண்டாமையை வச்சிருக்கு. அப்ப எதுக்கு தான் இந்த அதிகாரம் இருக்கு? எதுக்கு தான் அதிகாரம் இருக்கு? எதுக்கு பேசுறீங்க நீங்க? பெரியார் சமூக சீர்திருத்தம் செஞ்சு விட்டாரு, சாதியை ஒழிச்சு விட்டாரு, முற்போக்கு எல்லாம் எல்லாம் பேசுனீங்க. எங்க இருக்குது இது? கேள் கார்த்தி,
சார், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூட உங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காரு. ஆஹ் நீங்க போவீங்களா? ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்க என்ன தயக்கம்? இப்ப எல்லாமே கூப்பிடுறாங்க, நயினார் கூட கூப்பிடுறாரு.
அரங்கத்துல கொஞ்சம் அமைதியா இருக்கு. இல்ல இல்ல ஒரு ஒரு கட்சி ஒரு கட்சி தன்னோட கூட்டணிக்கு வரணும் தங்களோட எதிர்பார்த்து அழைக்கிறது வந்து இயல்புதான். இது இன்னைக்கு நேத்து இல்ல, நீண்ட காலமா அழைப்பாங்க. உங்களுக்கு தெரியும் என்னுடைய நிலைப்பாடு, அது ஒரே நிலைப்பாடு தான். அதை திரும்ப திரும்ப சொல்றதுக்கு அது ரொம்ப இதா இருக்கு. அதையே திரும்ப திரும்ப பதிவு செய்ய வேண்டியது இருக்குது. அதனால அத எங்க கொள்கை அது இல்லை. தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் செய்யற செய்யறவர்கள் தான் கட்சிகளை தேடி, கட்சி தலைமையை தேடி, கட்சி தலைமை அலுவலகங்களை தேடி போவாங்க. நாங்க முழுக்க முழுக்க மக்கள் அரசியல் செய்கிறவர்கள், மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள். அதனால நாங்கள் எப்போதும் மக்களை தேடி மக்களுக்காக தான் அரசியல் செய்வோம். மக்களோடு சேர்ந்துதான் தேர்தலை சந்திப்போம். அது என் மக்களுக்காக சந்திப்போம். அது தொடர்ச்சியா நாலு முறை முதன்மை தேர்தல், ரெண்டு சட்டமன்றம், ரெண்டு பாராளுமன்றத்தை எதிர்கொண்டிருக்கோம். வெற்றி தோல்வி அதை தாண்டி ஐந்தாவது முறையும் ஒரு கட்சி தனிச்சு போட்டியிடுதுன்னா அது நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கும். அது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிடுவேன். நூத்தி பதினேழு பெண்களுக்கு வாய்ப்பு, நூத்தி பதினேழு ஆண்களுக்கு வாய்ப்பு. அரசியல் வரலாற்றில் நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்கள் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் தேர்தலில் வாய்ப்பு. பல பொது தொகுதிகளில் ஆதிக்குடிகளுக்கு வாய்ப்பு. அப்படி நினைக்கிறத செய்வோம். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எங்களுடைய பயணம் எங்கள் கால்களை நம்பிதான். எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பிச்சது என் விடுதலை என் கையில் தான், எங்கள் விடுதலை எங்கள் கையில் தான். அடுத்தவர் கால்களை தோள்களை நம்பி நாங்கள் எங்கள் பயணத்தை தொடங்கினால் எங்கள் இலக்கை நோக்கி அந்த பயணம் போகாது.
பிறர் தோள் மீது ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேலானது. அந்த தத்துவத்தை படித்த பிள்ளைகள் நாங்கள் தனிச்சுதான் போட்டிடுவோம். எங்களோடு எங்க தத்துவத்தை ஏற்று நான் எங்கள் தலைவர் மேதகு வே பிரபாகரன் பயப்படாம என் பக்கத்துல இருக்கணும். புரியுதா? எனக்கு ஒரு கொள்கை இருக்கு, ஒரு கனவு இருக்கு. அது என்னுடைய கனவு இல்லை, எங்கள் முன்னவர்கள் எங்களுக்கு கையளிச்சது, எங்கள் தலைவர் எங்களுக்கு கையளிச்ச பெருங்கனவு. எண்ணூறு ஆண்டுகளா தமிழ் தேசிய முன்னவர்கள் பெருமக்கள் தூக்கி சுமந்து வந்த கனவு, அதை நிறைவேற்றணுங்கிற எங்களுக்கு ஒரு வெறி இருக்கு. நெஞ்சு முழுமைக்கும் காயம் இருக்கு, அதுக்கு மருந்து தேடுற தேடல் இருக்கு. எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து தான் சாதனை. அதுக்கு போராடுற பிள்ளைகள் எங்களை போய் அங்க போயிருவியா, இங்க போயிருவியா, அந்த கூட்டணி போயிருவியா, அதெல்லாம் நானும் பல ஆண்டுகளா சொல்லிட்டேன். உங்களுக்கு வேற கேள்வி கிடைக்கல, எனக்கு அதையே பதில சொல்லி சொல்லி திகட்டிருச்சு. அதனால இனிமே
இல்ல, அவர் அன்புல கூப்பிடுறாரு சார், தமிழக அன்புல கூப்பிடுறாரு. அவரு புதுசா தலைவரா வந்து வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தனிப்பட்ட அன்பு.
யாரு கூப்பிடல, எல்லாரும் தான் கூப்பிடுவாங்க. அது அழைக்கிறாங்க, அதுக்கு நன்றி. அழைக்கிறாங்க, நன்றி. அது எல்லாரும் தான் அழைப்பாங்க. இதுல இது எங்க நிலைப்பாடு.
சார், இத்தனை ஆண்டு கால நாம் தமிழர் பயணம், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்ல, ஒரு எம்பி இல்ல, ஒருவேளை கூட்டணி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு இது இருக்கு.
அதெல்லாம் இருக்காது. இப்ப கூட்டணியில இருக்கிற தமிழ் இத்தனை ஆண்டுகள்ல திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டு ஆண்டு இருக்குது, திமுக அதிமுக மாதிரி மாதிரி இந்த நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய அரசியல் வளருது, எழுச்சி வருது அப்படின்னு இங்க ஒருத்த இல்லை அப்படின்னா இத்தனை ஆண்டு கழிச்சு தமிழ்ல அரசாணை வெளியிடப்படும் அப்படின்னு ஏன் வருது? இந்த நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வந்திருக்காங்களா? இந்த நாலரை ஆண்டுகள்ல ஏன் தமிழ்ல அரசாணை வரல? ஏன்னா அவன் வளர்றான், அந்த அரசியலின் தேவை அதிகமாகுது. அதானே எல்லாம் நீங்க பேசுனீங்க, முற்போக்கு பேசுனீங்க, பெரியார் பேசுனீங்க, சமூக சீர்திருத்தம், சமநிலை சமூகம், சாதிய தீண்டாமை ஒழிப்பு, ஏற்றதாழ்வுகள் மறுப்பு எல்லாம் தான் பேசுனீங்க. ஆனாலும் ஆதி தமிழ்குடி ஊராட்சி மன்ற தலைவரா வந்தா உட்கார நாற்காலி இல்ல. இந்த நூற்றாண்டுல இவ்வளவு அறிவு வார்ந்த சமூகம்ங்கிறோம், எல்லாம் ஜனம் உள்ளங்கையில உழவு துவச்சி பார்த்து கோயிலுக்குள்ள கும்பிட இறைக்கு முன்னாடி எங்களுக்கு சமநிலை இல்லை, தனித்தனி சுடுகாடு. இது என்னைக்கு ஒழிக்கிறது சொல்லு? செத்த செத்தவன்னா எங்களை புதைக்க ஒரு ஒரே இடம் இல்லை, ஒரே குடியிருப்பு இருக்கு, எல்லாரும் ஒன்னா குடியிருக்கிறான். ஆனா பொ செத்தவன்னா பணத்தை புதைக்க தனித்தனியா வச்சுக்கிறேன். இந்த நிலையை ஒழித்தது இந்த இனத்திலே எங்கள் தலைவன் தான். ஈழத்துல இந்த நிலையை மாத்தி காட்டினார். எங்க தாத்தா முத்துராமலிங்க தேவர் சொல்றாரு, உன்கிரகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் வரக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இரு கரமும் குவித்து தான் நம் வணங்குறோம். அந்த எண்ணம் எல்லோருக்கும் இருக்கணும். மனிதனில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இருக்கக்கூடாது. இது அண்ணல் அம்பேத்கர்ல இருந்து மிகப்பெரிய தத்துவ பேரறிஞரெல்லாம் நமக்கு போதிச்சு பாடி சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், வள்ளுவ பெருமகனார், அவ்வை மூதாட்டி, சிவாக்கிய சித்தர் எல்லாரும் தான் பாடினாங்க. பாரதி பாடினா, பாரதிதாசன் பாடினா, பயன் என்ன இருக்கு? பயன் என்ன இருக்கு?
தேர்தலுக்கான நூறு வேட்பாளர் பண்ணிட்டேன். நீங்க எப்போ இருநூத்தி பத்தாம் தொகுதிக்கு வேட்பாளர்?
பலரும் போட்டோம். அப்ப இங்க கீழ்வேலூர்ல என் தங்கச்சி எங்க கார்த்திகா போட்டிடுறா. ஒன்று ஒன்றா தேர்வு பண்ணிட்டு வர்றேன். இப்ப எல்லாம் வச்சிருக்கேன். அப்புறம் மொத்தமா சொல்லிட்டா உங்களுக்கு ஒரு இது இருக்காது இல்லையா?
நீங்க எங்கே போட்டிடுறீங்க? நீங்க எங்க போட்டி?
அண்ணன் அண்ணன் வந்து அதான் அமெரிக்கால போடலாமா ஆஸ்திரேலியா போடலாமா? கார்த்தி இரு, பொறுமையா இரு, அண்ணன் சொல்லுவல்ல. நீ ஏன் இவ்வளவு எங்க கூட்டணியே முடிவாகலடா தம்பி, அதுக்குள்ள நீ எங்க நிக்கிற பரவாயில்ல.
நீங்க தான் கூட்டணி போலையே, போறவங்க தான் கவலை பண்ணாங்க.
கொஞ்சம் இரு, கடைசியா சொல்றேன். உனக்கே தெரிஞ்சிடும் அண்ணன் இந்த தொகுதியில தான் எல்லாத்தையும் அறிவிச்சிட்டாரு, அப்ப இங்கதான் போட போறாரு போல இருக்குன்னு நீயே கண்டுபிடிச்சிருவ. கொஞ்சம் பொறு. வேற அவ்வளவுதான். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.
தம்பி, பிரச்சார போராட்டம்.
அப்பவாது விடு.